குருவே சரணம். ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராய். சேலம் எடப்பாடி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை நண்பர் ஒருத்தர் நம்ம ஈரோடு காவேரி கரை மடத்துக்கு வருவார். அவருக்கு திருமணமாகி ஒரு கொஞ்ச நாளாகவே வந்து அந்த குழந்த பாக்கியம் இல்லை. ஏஜ் வந்து கொஞ்சம் ஒரு நாற்பது வயசுக்கிட்ட இருக்கும். வில்லேஜ் இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் பயம், கொஞ்சம் லேட் மேரேஜ் ஆனதுனால வந்து குழந்த பாக்கியம் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு ஒரு ஃபீல் இருந்தது. பக்கத்தில் அக்கம் பக்கத்துலேயும் சொந்த பந்தமும் எல்லாமே கேட்டாங்க, என்னப்பா ஆச்சு என்னப்பா ஆச்சுன்னு சொல்லி. அதாவது ஒரு கிராமம்னா தெரியுமே, எல்லாம் அங்காளி பங்காளி எல்லாம் அந்த மாதிரி ஒரு மாதிரியாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் அவங்களையும் பேசினாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரியா ரொம்ப கஷ்டமாக போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அப்பயும் வந்து ஒரு கடந்த ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக வந்து குருராஜர் மேலே ஒரு அதீத பக்தி. அப்போ வந்து அவங்க மனைவி கிட்ட சொல்லிவிட்டு, நம்ம ஒரு மந்திராலயம் போயிட்டு வருவோம், ராயர்கிட்ட போய் ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்புறாங்க. கிளம்பும்போது அவர் சொல்கிறாரு, மந்திராலயம் மட்டும் வேண்டாம், நம்ம நவபிருந்தாவனம் போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லி நவபிருந்தாவனம் போயிட்டு மந்திராலயம் போகலான்ட்டு ஒரு பிளானை போட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க மந்த் நவபிருந்தாவனம் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஸ்ரீ பத்மநாப தீர்த்தருடைய ஆராதனை நடந்துகிட்டு இருந்தது. அவங்க பிளான் பண்ணி போனாங்களா அப்படின்றது தெரியல. ஆனால் போகும்போது பத்மநாப தீர்த்தரோட ஆராதனை நடந்துகிட்டு இருந்தது. அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து நேராக வந்து மந்திராலயம் போயிட்டு ராயரை வந்து சேவிச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு சங்கல்பம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலைல வந்துட்டாங்க. வந்து ஒரு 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 மாதத்துலையே ஒரு சுப நிகழ்வு, அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவருக்கு ஒரே சந்தோஷம். நவபிருந்தாவனம் மந்திராலயம் ரெண்டையும் வந்து போயிட்டு பத்மநாப தீர்த்த ஆராதனையும் பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு வந்தோம். அடுத்த மாதமே வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்டார் ராயர்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மன மகிழ்ச்சியாக ரொம்ப நெகிழ்ச்சியாக சொல்லிட்டு இருந்தார். அதற்காக ஒரு அந்த நவபிருந்தாவனம் மந்திராலயம் போயிட்டு வந்ததுக்காக அவர் குழந்தையோட பேரே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கூட பிறந்தது வந்து பெண் குழந்தை. அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ பத்மராகவின்னு சொல்லி பேர் வச்சார். அந்த பொண்ணு பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா கோகுலாஷ்டமி அன்னைக்கு வந்து பிறந்தாங்க. இன்றைக்கி அந்த பொண்ணு வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிட்ருக்காங்க.
அப்போது நம்மளுடைய மனசு எப்படி இருக்குது, நம்மளுடைய மனநிலை என்ன, நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகள் என்ன, யார் எப்படி நம்மளை பற்றி பேசுவாங்க அப்படின்றது வந்து நமக்கு எவ்வளோ தெரியுமோ அதை விட குருராஜருக்கு நிறையவே தெரியும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து குருராஜர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டேன், வந்து அவர் கொடுக்கல, லேட்டாகுது அப்படின்ட்டு. அது அப்படி அர்த்தம் இல்லை. அவர் வந்து காக்க வைக்கிறாருன்னா அதுக்கு ஒரு நிச்சயம், அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இப்போ நம்மளுக்கு அந்த அந்த காத்திருப்புக்கான ஒரு காரணம் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பின்னாளில் வந்து அது நாட்கள் காத்திருக்க வச்சதுக்கு உண்டான காரணங்கள் வந்து நம்மளுக்கு சில வருடங்கள் கழித்து தான் நம்மளுக்கு அது புரிய வரும். அதனால் வந்து அவரோட அதீத பக்தி அது ஒன்று தான். அவர் கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் அவரை நம்ம நம்பி அவர்கிட்ட சரணாகதி பண்ணி அவரோடையே ட்ராவல் பண்ணும்போது நிச்சயமாக வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல்லாயிரம் மடங்கு விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். இது வந்து என்னுடைய அனுபவத்திலேயும் நடந்திருக்கு. ம பக்தர்கள் நிறையா பேர் சொல்லியும் நான் கேட்டிருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராயா. குருவே சரணம்.
பக்தி என்ற ஓர் சொல்லில் என் ஜீவன் வாழ்கிறது. பக்தி என்ற ஓர் சொல்லில் என் ஜீவன் வாழ்கிறது.